இப்போ என்ன ஒரு வீடியோனா ஆன்மீகத்தை பற்றி ஒரு வீடியோ போட போகிறேன். நல்லா பாருங்கள். உயிரணுக்களை பற்றி உங்களுக்கு ஒரு டீட்டெயில்ஸ் சொல்கிறேன், நல்லா கேட்டு தெரிஞ்சுக்குங்க. நம்மளோட அனுபவம் தான். எல்லோரும் வந்து யார் யார் செஞ்சு பார்த்துருக்காங்களோ நமக்கு சொல்லியிருக்காங்க. அதில் உள்ள விளக்கத்தை உங்களுக்கு தீர்வாக சொல்லித்தரேன். நம்மளும் பார்த்துருக்கோம், செஞ்சுருக்கோம். அதை சொல்ல நல்லா கேட்டுக்கோங்க. முருங்கைப்பூ, முருங்கைப்பூனா ஹைப்ரிட் பூவாக இருக்கக்கூடாது, நாட்டு முருங்கையாக இருக்கணும். அந்த பூவை எடுத்து வெயிலில் வைக்கக்கூடாது. வெயிலில் வைக்காமல் நிழல்லே பாடம் பண்ணி அதை அடித்து பவுடர் அடித்து வச்சுக்கணும். வச்சுக்கிட்டு சுத்தமான நாட்டு பசும்பால், அந்த பசும்பாலை எடுத்து நல்லா இழைய காய்ச்சணும். இழைய காய்ச்சி கரெக்டாக காலையில் போடாமல் நைட்டில் தூங்கும் போது கரெக்டாக ஒரு நூறு எம்எல் இல்லைன்னா ஐம்பது எம்எல் தான் இருக்கணும். அந்த பாலில் ஃபஸ்ட்டு அதை என்ன செய்யணும்னா, அந்த பொடி இடித்த பொடியில் அரை ஸ்பூனு முருங்கை பொடி பவுட்ரு அதை போட்டு நல்லா ஃபஸ்ட்டு மிக்ஸ் பண்ணிக்கணும். நல்லா சுத்தமாக ஆறி இருக்கணும். கொஞ்சம் கூட சூடு இருந்ததுன்னா இதாகாது. ஆறினோடனே திரும்ப என்ன செய்யணும்னா, அந்த நாட்டு முட்டை, நல்ல கோழி முட்டை, நாட்டு முட்டையாக இருக்கணும். வேறு எந்த முட்டையும் ஊற்றிடக்கூடாது. அந்த நாட்டு முட்டையில் வெள்ளை கருவு இருக்கும், வெள்ளை கருகு. ஆனால் மஞ்சள் கருவு ஆகிட்டாக்கூடாது, க கலந்துடக்கூடாது. மிக்ஸ் ஆகிட்டுனா ஒன்றுமே பண்ண முடியாது. அதை வந்து ஆறி ஜில்லுன்னு இருக்கும்போது அதில் கொண்டு அந்த வெள்ளை கருவு முட்டை ஊற்றி அதை நல்லா ஸ்பூனால் மிக்ஸ் பண்ணிடணும். மிக்ஸ் பண்ணாவே அது ஒரு ஆயிட்டு ஒரு க்ரீன் கலரில், இல்லைன்னா அதான் க்ரீன் கலர் லைட்டாக பால் நிறம் மாறும், மஞ்சள் நிறம் மாறும். அதை நீங்கள் என்ன செய்யணும்னா, அந்த இதை எடுத்து இங்கே வெறும் வயிற்றில் நைட்டில் குடித்து அப்புறம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அதை கரெக்டாக வந்து கரெக்டாக சாப்பிட்டுட்டு கரெக்டாக சாப்பிட்டது பிறகு ஒரு அரை ஒரு மணி நேரம் கழிச்சு அதை குடிக்கணும். அதை குடித்ததுக்கப்புறம் ஒரு வாரம் வரையும் நீங்கள் அதை கண்டினியூவாக குடிச்சிங்கன்னா உங்களோட உயிரணுக்கள் எந்த அளவுக்கு குழந்தை பாக்கியம் இல்லைன்னு நினைக்கிறோமோ அனைத்து நூற்றில் எண்பது பர்சன்ட் வந்து குழந்தை இல்லாதவங்களுக்கு இந்த பிரச்சனை இருக்குது. ஏன்னா கொத்தனார் வேலை செய்கிறவங்களுக்கு, இப்போ கம்பிப்பட்டிருக்கு, டிரைவருங்களுக்கு, ஏன்னா இன்ஜின் சூடு, அதனால் இருக்காது, வாய்ப்பு இருக்காது. டாக்டர்கிட்ட போனோம்னா இதான் சொல்லுவாங்க. ஏன் நம்ம வந்து கரெக்டாக அதை ஃபாலோ பண்ணணும், நம்ம செய்யணும். நம்ம வந்து இதை கரெக்டாக கண்டினியூவாக செஞ்சு பார்த்துட்டு நீங்கள் நீங்களே கரெக்டாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்டில் கேளுங்க. இது உள்ள விளக்கம் நான் கண்டிப்பாக சொல்லுவேன். இது மறந்துடாமல் கமெண்டில் நீங்கள் கேளுங்க. கேட்டுனீங்கன்னா தான் நான் கண்டிப்பாக குழந்தை வேணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக கேட்கலாம். நான் கண்டிப்பாக விளக்கத்தை டீட்டெயில்ஸ் சொல்கிறேன். கண்டிப்பாக பண்ணுங்கள். எம்எஸ் மீடியா ஜீரோ எயிட்டை சப்போர்ட் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறந்தாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோ சந்திப்போம்.